திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் நாற்பத்தி ஒன்பது. கதிரவன் எழுந்துலாவு என்கிற சுவாமிமலை தலத்து பாடல். முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். கதிரவன் எழுந்துலாவு திசை அளவு கண்டு மோது கடலளவு கண்டு மாய மருளாலே கணபண புயங்கராஜன் முடியளவு கண்டு தாள்கள் கவினர நடந்து தேயும் வகையே போய் இதம் இதம் இது என்று நாளும் அருகருகு இருந்து கூடும் இடம் இடம் இது என்று சோர்வு படையாதே இசைகொடு புகழ்ந்தபோது நழுவிய பிரசண்டர் வாசல் இரவு பகல் சென்று வாடி உழல்வேனோ. மதுகரம் இடைந்து வேரி தருநரவம் உண்டு பூக மலர்வள நிறைந்த பாளை மலரூடே வகை வகை எழுந்து சாம அதிமறை வியந்து பாட மதிநிழல் இடும் சுவாமிமலை வாழ்வே. அதிரவரு சண்ட வாயு எனவரும் கரும் கலாப அணிமயில் விரும்பி ஏறும் இளையோனே. அடைவொடு உலகங்கள் யாவும் உதவி நிலை கண்ட பாவை அருள் புதல்வ அண்டராஜர் பெருமாளே. பாடலின் பொருள்: சூரியன் உதித்துச் செல்லுகின்ற திசைகளின் அளவை சென்று கண்டும் அலைகள் மோதுகின்ற கடல் மீது பயணம் போய் அதன் எல்லையைக் கண்டும் உலக மாயையால் மருண்டு பணாமகுடங்களை உடைய ஆதிசேடன் முடி காணும்படி பூமி தேயவும் கால்கள் தேயவும் அழகு குலையுமாறு அலைந்து இது நல்ல இடம் இது நல்ல இடம் என்று நாள்தோறும் உலோபிகளுடைய அருகில் சேர்ந்து தக்க இடம் இதுதான் என்று தளர்ச்சி அடையாமல் அந்த உலோபியரை இசைப்பாட்டாலும் உரைநடையாலும் புகழ்ந்தபோது மெல்ல நழுவுகின்ற அந்த உலோபியர்களின் வீடுகளில் இரவு பகலாகச் சென்று வாட்டமடைந்து உழல்வேனோ? முருகப்பெருமானே, அவ்வாறு நான் உழலக்கூடாது என்பது இதன் உள்ளர்த்தமாம். வண்டுகள் நிறைந்து கூடி வாசனையுள்ள தேனை குடித்து பாக்கு மரத்தில் பூவின் வளப்பம் உள்ள பாளை மலர்களின் இடையே சாமவேத கானம் போல் வகை வகையான ஒலிகளைச் செய்ய சந்திரனைப் போல் குளிர்ந்துள்ள சுவாமிமலையில் எழுந்தருளியுள்ளவரே. உலகம் அதிரும்படி கடும் வாயு வேகமாக வருகின்ற நீலத் தொகையால் அழகுடைய மயிலில் விரும்பி ஏறுகின்ற இளம் பூரணரே. முறையோடு எல்லா உலகங்களையும் படைத்து அவற்றை நிலைபெறச் செய்கின்ற உமாதேவியார் ஈன்ற புதல்வரே. இந்திரர்கள் போற்றும் பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் ஐம்பது. எத்தனை கோடி கோடி என்கிற வைத்தீஸ்வரன் கோயில் தலத்து பாடல்.
முதலில் பாடலின் பதம் பிரித்த வரிகள். எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ, இப்படி மோகபோகம் இப்படி ஆகியாகி இப்படி ஆவதேது இனிமேல் யோசித்திடில் சீ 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 குத்திர மாயமாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர்வோது சித்திர ஞானபாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிறுத்தமது ஆடும் ஆறு முகவோனே. நெட்கள ரூபர்பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பாலா. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பீறு பத்திரபாத நீலமயில் வீரா. பச்சிளபூக பாளை சைக்கையல் தாவுவேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. பாடலின் பொருள்: எத்தனை கோடி கோடி கணக்கான உடலை விட்டு புது உடலில் ஓடி புகுந்தும் ஆடியும் இங்ஙனம் எத்தனை கோடி பிறப்பு வந்து போய் விட்டது. இதற்கு அளவும் உண்டோ? இவ்வாறு மோகமும் போகமும் கலந்து இவ்வாறே பிறந்து பிறந்து இவ்வாறு ஆய்க்கொண்டு வருவது ஏனோ? இனிமேல் யோசித்துப் பார்க்கின் சீ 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 இழிவானது இந்த மாயமான வாழ்க்கை. இதன் சிக்கினிலே அகப்பட்டு மாய்கின்ற அடியேனை அறிவுத்துறையில் பயில்வித்து முத்தமிழ் வல்ல புலவர்கள் ஓதுகின்ற உனது விசித்திரமான அழகிய ஞானமயத் திருவடியை தந்தருள்க. நாள்தோறும் உன்னை ஓதிப் போற்றுபவர்களின் உள்ளமே இருப்பிடமாக அதில் நடனம் புரியும் ஆறுமுகவனே. உருவம் இன்மையும் உருவம் உண்மையும் ஆக உள்ளவர், அதாவது அருவமும் உருவமுமாய் உள்ளவர். பாதி உருவம் பச்சை நிறத்தினர். மூன்று நீண்ட இலைகளை உடைய சூலத்தை கையில் ஏந்தியவர் பெற்ற குழந்தையே. ஆதிசேடனுடைய படங்கொண்ட பெரிய ஆயிரம் தலைகளின் மேலே கீறிக் கிழிக்கும் வாழ் போன்ற நகக்கால்களையுடைய நீலமயில் வீரனே. பசிய இளங்கமுகு மரத்தின் பாளையின் மீது வயலில் உள்ள கயல் மீன் தாவுகின்ற வேளூர், அதாவது வைத்தீஸ்வரன் கோயில் என்னும் திருத்தலத்தில் விருப்புடன் வீற்றிருக்கும் அரி அயன் அரண் என்னும் மூவரும் போற்றும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா, வைத்தீஸ்வரன் கோயில் முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா. சிங்கார வேலவனே சக்தி சிவபாலகனே பொங்கும் வளம் தந்திடவே இங்கு வர வேண்டுமையா. சிங்கார வேலவனே சக்தி சிவபாலகனே பொங்கும் வளம் தந்திடவே
இங்கு வர
கதிரவன் எழுந்துலாவு திசையளவு கண்டு மோது கடலளவு கண்டு மாய மருளாலே. கணபண புயங்கராஜன் முடியளவு கண்டு தாள்கள் கவினர நடந்து தேயும் வகையே போ. இதம் இதம் இதென்று நாளும் அருகருகிருந்து கூடும் இடம் இடம் இதென்று சோர்வு படையாதே. இசையொடு புகழ்ந்த போது நழுவிய பிரசண்டர் வாசல் இரவு பகல் சென்று வாடி உழல்வேனோ. மதுகரம் இடைந்து வேரி தருநரவம் உண்டு பூக மலர்வள நிறைந்த பாளை மலரூடே. வகை வகை எழுந்த சாம அதிமறை வியந்து பாட மதிநிழல் இடும் சுவாமி மலைவாழ்வே. அதிரவர் சண்டவாயு வெனவரும் கரும் கலாப அணிமையில் விரும்பியேறும் இளையோனே. அடைபொடு உலகங்கள் யாவும் உதவி நிலை கண்ட பாவை அருள் புதல்வ அண்டராஜர் பெருமாளே. சிங்கார வேலவனே
சிங்காரவேலவனே, சக்தி சிவபாலகனே,
பொங்கும் வளம் தந்திடவே.
இங்கு வர வேணுமையா.
எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடியாடி எத்தனை கோடி போனது அளவேதோ. இப்படி மோகபோகம் இப்படி ஆகியாகி இப்படி ஆவதேது இனிமே. யோசித்திடில் சீ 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 புத்திர மாயமாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனை.
சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணரோது சித்திர ஞானபாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே விடதாக நிறுத்தமதாடுமாறு முகவோனே. நிற்கள ரூபர் பாதி பச்சுருவானமூணு நெட்டிலை சுலபாணி அருள்பாலா. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பீரு பத்திர பாதநீல மயில் வீரா. பச்சிள புகப்பாளை செய்கையல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. சிங்கார வேலவனே
சக்தி சிவபாலகனே,
பொங்கும் வளம் தந்திடவே.
இங்கு வர வேணுமையா.
யோசித்திடில் சீ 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 குத்திர மயமாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனை. சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணரோது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. சிங்கார வேலவனே சக்தி சிவபாலகனே பொங்கும் வளம் தந்திடவே இங்கு வர வேண்டுமையா. சிங்கார வேலவனே சக்தி சிவபாலகனே பொங்கும் வளம் தந்திடவே இங்கு வர வேண்டுமையா, இங்கு வர வேண்டுமையா, இன்று வர வேண்டுமையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.